வாழும் நிறைந்தவள் என் மனக்கோவிலில் எழுந்தருளியந்தாயே.
ஆத்மார்த்தமாக பாடப்படும் ஒரு பாடல் மிக ஆழமான உணர்ச்சிகளை கூட தூண்டும் சக்தி கொண்டது என்பதற்கு ஆதாரம்தான் இந்த மனதை தொடும் காணொளி. தமிழகத்தில் உள்ள ஒரு கோவிலுக்குள் படம் பிடிக்கப்பட்ட இந்த காணொளியில் சாமியும் சாமியை சேவிக்க நின்றிருந்த பக்தர்களும் ஒரு பதின்ம வயது சிறுவனின் ஆத்மார்த்தமான இறை இசையை கண்டு நெகிழ்ச்சி அடைந்தனர். வீடியோவில் சிறுவன் கடவுளை நோக்கி ஆத்மார்த்தமாக பக்தி பாடலை பாடுவது அவனது ஆழ்ந்த பக்தியை காட்டுகிறது. சிறுவனின் பாடல் கோவிலில் வீற்றிருக்கும் சர்வ வல்லவரை மட்டுமன்றி அவரை தரிசிக்க வந்த பக்தர்களையும் கவர்ந்தது. அந்த சிறுவன் எந்த ஒரு ஆடம்பரமான காணிக்கையோ அல்லது சடங்குகளையோ எல்லாம் வல்ல இறைவனுக்கு வழங்கவில்லை. அதற்கு பதிலாக அவன் பாடிய பஜனை பாட்டு எல்லாவற்றையும் விட மேலானதாக, மனம் கவர்ந்ததாக இருந்தது. சிறுவனின் ஆத்மார்த்தமான குரல் கோவில் வளாகம் முழுவதும் எதிரொலிக்க அங்கும் இங்கும் நடந்து கொண்டிருந்த பக்தர்களையும் பார்வையாளர்களையும் சில நிமிடம் நிற்க வைத்து அவனது பஜனை பாடலை கேட்க வைத்தது.
எழுந்தருளியந்தாயே. திருமயிலை.